ஐயையோ, என்னடா உடம்பு இப்படி பெருத்து போச்சு. இன்னையிலேருந்து நம்ம டயட்டை ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும், உடம்பை குறைச்சே ஆகணும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. Day one starts.
இந்த ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எப்பா இந்த பஜ்ஜி கடை போண்டா கடை எல்லாம் தாண்டி போயிடணும்ப்பா. இப்போ தான் நம்ம என்னைக்கு டயட் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ தான் எல்லாம் பல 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 நம்ம கண்ணுக்கு தெரியும்.
இந்த மழை டைம்ல நம்ம வீடு வந்து சேர்றதுக்குள்ள படாத பாடுபட வேண்டியதா இருக்கு. தாண்டி வரத்துக்குள்ள மனுஷனுக்கு வா டீலு.
என்ன அத்தா வரும்போதே ரொம்ப சலிப்பா வர?
அதை நான் உனக்கு சொல்றேன். போய் எனக்கு டின்னர் கொண்டு வா. என்ன இது?
டின்னர்.
அது தெரியுது. இந்த இட்லியில எவ்வளோ கேலரிஸ் இருக்கு, இந்த சட்னியில எவ்வளோ கேலரிஸ் இருக்கு, இந்த ரெண்டாவது சட்னியில எவ்வளோ கேலரிஸ் இருக்கு, இது என்ன அது, இதுல எவ்வளோ கேலரிஸ் இருக்கு
அதெல்லாம் எப்படி அத்தா எனக்கு தெரியும்? புதுசு புதுசா கேக்குற.
தெரிஞ்சுக்கணும். இனிமேல் தெரிஞ்சுக்கணும், எல்லாமே தெரிஞ்சுக்கணும். புரியுதா? இந்த இட்லியை என்ன பண்ணணும்னா, நாம வெயிட் மிஷின் இருக்குல்ல, ஃபுட் வெயிட் மிஷின், அதுல எடை போட்டு சாட் ஜிபிடியை கேளு, home made idli fifty grams how many calories அப்படி கேட்டா உனக்கு எல்லாமே அது பதில் சொல்லும். நாலுல இருந்து நீ எனக்கு சமைச்சு கொடுக்க போற எல்லா உணவுலையும் இந்த கவுண்டிங் எனக்கு கண்டிப்பா வேணும்.
என்னத்தா இது புதுசா மெஷர்மெண்ட் எல்லாம் கேக்குற, என்னது இது?
புதுசுதான், இனிமேல் எல்லாமே புதுசுதான். ஏன்னா இந்த சார்லஸ் வெயிட் ரிடக்ஷன், அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டான்னு அர்த்தம்.
இந்த பிரியாணி அண்டாக்கு வருஷத்துல நாலு தடவை வெயிட் ரிடக்ஷன், ஆனா ஒரு இன்ச்சு கூட குறையல. ஆனா இப்போ புதுசா கேலரி கவுண்டிங்ஸா, அதை எடு இதை எடுன்னு எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
ஏய், எங்க போற?
என்ன எடுக்க போற? என்ன தீந்துச்சு?
அந்த கிச்சன்ல நீ எண்ணெய் கூட எடுத்துன்னு போகலாம், ஆனா இந்த எண்ணெயை மட்டும் எடுத்துன்னு போகவே கூடாது. இனிமேல் உனக்கு ரெண்டு கிலோ எண்ணெய் தான் நான் வாங்கி தருவேன்.
மாசத்துக்கு தானே, சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
மாசத்துக்கு இல்ல, வருஷத்துக்கு.
வருஷத்துக்கா?
சுபா, போய் தண்ணி கொண்டு வா மாமாக்கு.
இதோ போறேன். இந்தா தண்ணி.
என்ன இது?
தண்ணி
இதுல எவ்வளவு கேலரிஸ் இருக்கு?
கேலரிஸா?
இந்த பார், நான் உனக்கு ஒரு வாட்டி தான் சொல்லுவேன். நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிட்டேன், என் வாய்க்குள்ள போற எந்த தண்ணியா இருந்தாலும் அதுல எவ்வளவு கேலரி தெரியணும்னு ஆயிரம் சொல்றேன் உனக்கு. இது எப்பயும் வாழ்நாள கடைசி மூச்சுல இதை மறக்கூடாது. போ, கோ.
அத்தா தண்ணிக்கெல்லாம் கேலரிஸ் இந்த கவுண்டிங்ஸ் இதெல்லாம் எதுவுமே கிடையாதா?
அது எனக்கே தெரியாது. போ போ போ. புருஷன் சொன்னா மறு பேச்செல்லாம் பேச, சொல்றத மட்டும் செய். போ போ போ, போய்கிட்டே இரு.
The next day.
என்ன மம்மி சமைக்கிறாளா இல்லை அதான் ஆராய்ச்சி பண்றாளா? என்ன மம்மி பண்ணிட்டு இருக்க?
அதை ஏன்டா கேக்குற? அந்த பிரியாணி ஏன்டா இருக்கிறான் பாரு உன் அப்பன். ஆவுனா வெயிட் ரிடக்ஷன் சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலயும் எவ்வளவு கேலரிஸ் எவ்வளவு ஃபேட்டுன்னு சொல்லி கேட்டு கேட்டு என் உயிரை வாங்குறான்டா. என்னடா சிக்ஸ் தேர்ட்டி ஆகியும் இன்னும் உங்க டேடியை காணோம். ஆவுனா வாரத்துல ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி லேட்டா வரா. ஆஹ் என்னன்னே தெரியலையே.
ஓ அப்படியா, தலைவர் இன்னும் வீட்டுக்கு வரலையா? மம்மி உன் போனை மட்டும் கொஞ்சம் கொடு, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, டூ மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
ஆஹாஹா, மசால் வடை மசால் வடை தான்யா, பார்க்கவே மினு மினுன்னு இருக்குதே. வழக்கம் போல் டயட் இன்றைக்கும் போச்சா? பரவாயில்ல விடு, நாலுலேருந்து டயட் பிடிச்சிக்கலாம்.
லைஃப் is short மச்சி, என்ஜாய் பண்ணு. இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டு என்ன வாழ்க்கை.
ஹாய் டார்லிங், ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரத்துக்குள்ள ஆயிரத்து டெம்டேஷன்மா. அவன் பஜ்ஜி சுடுறான், வடை சுடுறான், சிக்கன் பக்கோடா, இதெல்லாம் தாண்டி வரத்துக்குள்ள எவ்வளோ கஷ்டமா தெரியுமா? நம்ம டயட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், கடை பிடிக்கிறது பயங்கர கஷ்டமா இருக்குது. சரி, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரேன். என்னம்மா சொன்னதான் ஞாபகம் இருக்கா? கரெக்டாக மெஷர்மெண்ட்டு கரெக்டாக எல்லாம் நோட் பண்ணி வைக்கிறீல்ல?
ஆ எல்லாம் கரெக்டா மெஷர் பண்ணி எல்லா மெஷர்மெண்ட்டும் எழுதியிருக்கேன். இங்க பாருங்க, இங்க மெஷர் பண்றேன், இங்க எழுதுறேன், இங்க மெஷர் பண்றேன், எழுதுறேன், கரெக்டா இருக்கு.
Very good. சரி, நான் உள்ள போய் வெயிட் பண்றேன். டிவி பார்த்துட்டு சாப்பிட கொண்டு வரோம், பசிக்குது.
அம்மா இங்க வாய.
என்னடா
அம்மா இங்க வாமா, உனக்கு ஒரு முக்கியமான வீடியோ காமிக்கிறேன்.
என்ன இருடா, உங்க டேடிக்காக இந்த கேலரிஸ் கவுண்டிங் எல்லாம் பண்ணின்னு இருக்கேன்.
அது அப்புறம் பண்ணுவ, ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ வந்து பாரு.
என்னடா வீடியோ வீடியோன்ற? என்னடா வீடியோ?
அம்மா இந்தா டேடியோட வெயிட் ரிடக்ஷன் வீடியோ பாரு.
எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பசிக்கு. என்ன ஏதோ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பாடு தானே கேட்டு இருக்கேன், என்ன வீடியோ பாக்குறீங்க? என்ன பார்த்துன்னு இருக்கீங்க?
கொஞ்சம் ஆஃபீஸ் ரூம் வரியா? உனக்கு கேலரி கவுண்டிங்ஸ் காட்டுறேன். வா வா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், கேலரி கவுண்டிங்ஸ் காட்டுறேன்.
என்ன பண்ண போறா தெரியலையே.
டேய் பிரியாணிடா, சொல்லுடா சொல்லு. அந்த வெங்காய போண்டா எவ்வளோ கேலரிஸ்? மக்கு மக்குன்னு மக்குனியே அந்த மசால் வடை எவ்வளோ கேலரிஸ்? ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவேன், வெயிட் லாஸ்ன்னு சொல்லுவேன். சொல்லுடா சொல்லு, இப்ப சொல்லுடா.